அனைவருக்கும் வணக்கம். தமிழ் களஞ்சியம் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு பயனுள்ள ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். என்னென்னு வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம நிறைய வந்து உணவுகளை வந்து சாப்பிட்டுட்டு வரோம். ஆனால் அது வந்து இயற்கையான உணவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையவே கிடையாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து நம்ம இயற்கையான உணவுகளை வந்து எடுத்துக்கிறதே கிடையாது. எல்லாமே செயற்கையாக தான் சாப்பிட்றோம். இதனால் என்ன ஆகுது? உடலுக்கு கெடுதல் ஏற்படுது. நம்ம உணவு வந்து சரியாக எடுத்துக்கல, தவறான உணவுகளை வந்து சாப்பிட்றதுனால நிறைய உடல் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறோம். நிறைய நோய்களை வந்து நம்மளே நம்ம வந்து வாங்கி கடையிலேருந்து வாங்கி நம்மளுக்கு நம்மளே என்ன சொல்கிறது, நிறைய நோய்களை நம்மளே விலை கொடுத்து வாங்கிக்கிறோம். நம்ம என்றைக்குமே நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கிற காய்கறிகள், பழங்கள் அதை வந்து சாப்பிட்றது மூலிமா நம்ம நிறைய சத்துக்களை வந்து உள்வாங்கிக்கலாம். கடையிலிருந்து வாங்கி சாப்பிட்றது வந்து முழுமையாக தவிர்க்கணும். குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறதையும் தவிர்க்கணும். இந்த மாதிரி நல்ல விளைஞ்ச காய்கறிகளை பார்த்து நம்மளே வீட்டில் தயார் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா உண்மையிலேயே உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் வந்து எப்படி இயற்கையான முறையில் உருவாயிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
வாழைப்பழங்கள் வந்து நம்ம வந்து கல் வச்சு பழுக்க வச்சு அப்படி தான் பார்த்துருக்கோம். பாருங்கள், இயற்கையான முறையில் எப்படி வாழைப்பழம் எவ்வளோ அழகாக பழுத்து கனிஞ்சிருக்கு பாருங்கள். கனிஞ்சி நல்லா அழகாக முத்து முத்தாக இருக்குது பழம். பார்க்கவே ஆசையாக இருக்குது, அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது. இதில் பாருங்கள், பழுத்து ஒரு பழம் வந்து அப்படியே விரிசல் விட்டுருக்கு. எவ்வளோ அருமையான பழம் பாருங்கள். நம்ம மரத்தில் பழுத்த இயற்கையான முறையில் பழுத்த வாழைப்பழம். பொட்டாசியம் தாதுப்புக்கள் நிறைந்த வாழைப்பழத்தை பறிக்க போகிறோம். மலச்சிக்கலுக்கு, அப்புறம் இருதய நோய்களுக்கு, வயிற்றுப்புண்ணுக்கு எல்லாத்துக்குமே இந்த வாழைப்பழம் வந்து ஒரு மருத்துவ உணவாக இருக்குது. இதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பழம் வந்து உண்மையிலேயே அருமையாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுக்கணும் பழம். நல்லாயிருக்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதனால் பக்கத்தில் இருக்கிற கீரைகள், பழங்கள், நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பழங்கள், கீரைகள் சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக முக்கியம் வந்து உணவு. அந்த உணவு வந்து கலப்படம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இயற்கையான உணவுகளை வந்து இயற்கையான முறையில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.